ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முல்லை செடியில் இன்றைக்கி கொஞ்சம் பூ இருக்குது, அதை பறிக்க போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பூ பூத்துருக்கு, நல்லா வாசனை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து மல்லி செடியிலையும் பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்றும் ஒரு ரெண்டு பூ பூத்துருந்துச்சு, அப்புறம் இன்றைக்கும் ஒரு பூ பூத்துருக்கு, அதையும் பறிச்சுக்கிறேன். நல்ல வாசனை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காக்கட்டான்லேயும் கொஞ்சம் பூ இருக்குது, அதையும் பறிச்சுக்கிறேன். பறிச்சுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். காக்கட்டான்லேயும் இவ்வளோ பூ பூத்துருக்கு, மல்லியில் ஒரு பூ, அப்புறமா முல்லையில் இவ்வளோ பூ, இவ்வளோ பூ இன்றைக்கி பூத்துருக்கு friends. Okay, bye friends, thanks for வாட்சிங். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிச்சி செடியும் வச்சுருக்கேன், அது பூத்ததுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன்.